மூணு வண்டி வாங்கினுங்களா?
ஆயால கூப்பிட்றாச்சு.
நாலு வண்டி, ரெண்டு இப்போ இது லைலாண்டு தோஸ்து ஒன்று, பிக்கப் ஒன்று, இண்டிகோ ஒன்று, சைலோ கார் ஒன்று.
பிக்கப் மாதிரி இருந்துச்சே, அது மட்டும் தான். ஆ ஒன்று. அட ஆ அத்தினி மரம் வண்டி வாங்கிட்டுங்களா?
ஆமாம் ஆமாம், எல்லாம் வாடகை
எதுவும் செட் ஆகலை.
வந்துட்டே இருக்கிறாங்க, கொண்டு போய் குடிச்சு வந்துருப்பா.
சட்டாவில்.
ஆ
கூப்பிட்ற ஆயால அது ஐயா ஆயில ஊற்றிடுவாங்க சூடியாது.
ஏய் போய் குடிச்சிட்டு அப்படியே பிடுங்கிட்டு போய் குடிச்சிட்டு வரேன்.
வாடகை கொஞ்சம் இங்கே கொஞ்சம் கஷ்டம்தான்.
வாடகைலாம் மாமன் மச்சானெல்லாம் இப்போ கஞ்சிலேருந்து இரநூறு இப்படி கொடுக்கறது போட்டு அது கீரை இடத்துல இருந்தால் அது அழகாக ஓடும்.
ஆ ஆமாம். இப்போ டவுன் சைட்லலாம் என்ன பண்ணுறாங்க, கம்பெனிக்கு அட்டாச் பண்ணி விட்டுறாங்க.
ஆ
அட்டாச் பண்ணிட்டு வருஷமெல்லாம் அவங்களுக்கு சவாரி இருந்துனே இருக்குது.
சம்பாதிக்கிறது இது நல்ல லாபம் தான். இப்போ பெங்களூரில் ஒரு வண்டி வச்சா கோட்டேஸ்வரன் தான்.
ம் குடூரில் ஒரு பையன் வச்சுருக்கிறான் அப்படி தான்.
ஆ
அவன் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக ஓட்டுறான்.
ஆ ஆ
வேறு எங்கேயும் இல்லை, ஒரே கம்பெனி. காலையிலே நாலு மணி அஞ்சு மணிக்கே நான் போகிறாங்க.
ஆ
பொழுதுக்கெல்லாம் கொடுக்குறாங்க ட்ரிப். ஒரு நாளைக்கு இவ்வளோ ட்ரிப்புன்னு ஒரு மினிமம் இவ்வளோ கொடுத்துட்றாங்க.
ஆ ஆ
அதுக்கு மேலே வண்டி கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. இல்லைனா ஒரு மினிமம் அதுக்கு கீழே இல்லை.
ஆ
அதுக்கு கீழேனா அவங்களுக்கு வண்டிக்கார கட்டுப்படி ஆகாதுன்னு ஒரு லெவலில் வச்சுருக்கிறாங்க.
ஆ
இவ்வளோ கிலோமீட்டர்னு அந்த கிலோமீட்டர் வரையும் கண்டிப்பாக கொடுத்தே கொடுத்துட்றாங்க.
ஆமாம்.
ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ரூட்டுன்ட்டு கணக்கு ரெகுலராக.
இப்படி ஆயிடுச்சு எல்லாம் வீண் செலவு தான். கல்யாணம் ரெண்டு கல்யாணம் பண்ணிச்சா, அங்கே ஒரு வீடு ஒரு இதாக ரோடு ஓரத்தில் வீடு கட்டிச்சா.
ஓஹோ. ஆ
அதாவது பணம் போது எப்படி என்னென்ன ஆட்டம் ஆடணுமோ அந்த மாதிரியெல்லாம் ஆட சொல்லும். அது இயற்கையாக வர்றது, நம்மளுக்கு தெரியாத ஆட்டம் ஆடுறது.
ஆ ஆ நம்ம நினச்சா அது ஒரு ஆட்டம் போடும்.
எப்படி அது ஒரு ஆட்டம் போடும். மனம் போகிற போக்கெல்லாம் போய் நேரு. இது அங்கே இதாக்குதுன்னா அதுக்கு ஒரு வேலையை செய்யும்.
ம் ஆ இப்போ எல்லாம் ஃபுல்லாக காலியாகி போச்சு.
ஆ ஆ
சம்பளத்தை நம்பி வண்டி ஓடுது இப்போ.
ஆ என்ன தலைவருக்கு இது நிற்கிற ஐடியா தானே இல்லையா?
யாருக்கு? எனக்கா?
ஆ
ஆ
ஆ
நல்லா இருக்கிறது குடிக்கலையா மச்சான்?
அதானே வாழ்க்கையில் அப்படி ஒரு எண்ணமே வரக்கூடாதுன்னுக்கிறேன்.
காசு ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் கீழே போகிறோம், நான் நிற்கிறேன்னு ஓடியாரம்.
அது ஒன்று. இன்னொன்று வர
தூக்கம் தூக்கம் இல்லை மச்சான், தூங்க முடியாது.
ஆ
ஏன் இப்பெல்லாம் வேணாம் தூங்க வேலையை இது வரைக்கும்.
காதில் எதுவும் வாங்கக்கூடாது. என்ன கேட்டாலும் முன்னூட்டி என்னன்னாலும் கேட்பான், அதெல்லாம் வாங்கிக்கணும்.
ஆமாம், நம்மளுக்கு யாருன்னா எதனா ஒன்று சொன்னால் சுருன்னு வருது கோவம்.
வரும் மூணு விட்டவங்களாம் அந்த வேலைக்கெல்லாம் இறங்கணும்.
இல்லை இல்லை, ஊர் ஊராக போகிறோம். வீட்டு வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு கிலோ அது அவங்க அவங்க கொடுக்குற எல்லாருமே எப்படின்னா, யாரோ ஒருத்தர் கொஞ்சம் பளிச்சுன்னு இருந்தால் மேலே இருந்து பார்ப்பாங்க.
அதான் கவனமாக இருக்கு. என்ன வேலை தான் செய்யல. இல்லை, இங்கே இருக்கிற வேலைங்கன்னா போய் இருந்து ஏதோ ஒரு வேலை செய்கிறாரு.
போகுமா? எங்கே போகுமா மச்சான் இது?
தெரியல, பணம் நம்ம கிட்ட விலை வாங்குறாங்களா உங்களுக்கு அனுப்புறது?
ம், இதுதான் இந்த மாதிரி தான் தொழில் நடக்குது.
ம் ம்
வெளியே இப்படி இறக்கி வேலை செஞ்சு கல் கூட குடிக்கிறதுல தண்ணியை குத்தி மரம் ஏற்று மச்சான் பொழப்பு.
ஆ ஆ.
போன வருஷம் இதே இடத்துல ரெண்டு மாதத்தில் ஆ மரம்
ம் ஆமாம், போன வருஷம் அதே அடிச்சு நம்ம பணங்க.
ரெண்டு கல்யாணம் பேங்க்கில் கையெழுத்து போடணுன்னாங்களாம்.
சைக்கிள் நாத்துக்கு கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு போகிற மலைப்பாடிக்கு.
நான் நேரத்துலேயே தான் போவேன். அங்கே போயிட்டுனா இப்படி பார்த்து போகிற பாலைங்க எடுத்து விட்டு ஒரு நாள் பூரா ஆறு பாலை கம்மியாக.
ஆ ஆஹா, துளி அவ்வளோலாம். ஆனால் ஒன்றும்
இல்லை மச்சான், இப்போ நீ தான் ஃபஸ்ட்டு இல்லை.
ஃபஸ்ட்டு வெளியே எனக்கு தாங்க.
சாப்பிட்டு தெளிவம்மா, தெளிவு சாப்பிட்டியா? நல்லா இருந்துச்சா? அதே கல்லம் தான் நல்லா இருக்கும். ஆ ஆ
ஆ, போலீஸ்காரர் தான். அவ்வளோ பயம் இருக்குது போலீஸ்.
ஆ கல் இருந்தால் உன்னை விட்டுக்கோணா மோட்டராக்கா? கல் இருந்துச்சானா உன்னை விட்டுக்கோணா? இல்லை அச்சியை தான் கம்முன்னு வச்சுருந்து போனா பாவம். ஆ ஆ ஆ
போன வாரம் இதே மாதிரி துணி போட்டுன்னு ரெண்டு லேடிஸுங்க ஒரு போட்டு ரெண்டு பேரும் வந்து என்னென்னவோ பேசிருக்கிறாங்க அங்கே.
ஆ ஆஹா. எங்க?
அந்த பக்கம்
ஆ பார்த்துட்டு தான் வந்தியா?
தான் குப்பு வீட்டுக்காரவன்.
ஆஹா. ஆள் யாருன்னு தெரியலையா? அடையாளம் தெரியலையா உனக்கு?
ஏன் தெரியலண்ணா.
தெரியலையா?
குட்டூரம்மா, குட்டூர் மச்சான் சொந்தக்காரெல்லாம் சொன்னால் தெரியும்.
ஆ
சொந்தக்காரர் இல்லை மாமா, நம்ம வீ நம்ம வீடே வந்து செஞ்சு வந்துக்கிறாங்க வேலை.
ஆ ஆ ஆ ஆ வீட்டு வேலை மச்சான். இந்த கோயிலான ஊட்டான வீட்டு வேலைக்கு போலையா? போனேன் இல்லையா?
ஏழு சொன்னாதான் தெரியும். வீட்டான கோயில் வேலை செஞ்சு
ஊட்டான குட்டூரில் கோயிலான வீடு கட்ட போலையா நீ? கிட்ட போய் பாரு.
அதுக்கே பார்க்கறது கெட்டவரையா?
ம் சரிண்ணா, சரி சரி.
குட்டூருக்கும் இப்போ மோட்டூருக்கும் ரொம்ப குடுக்கலுவாங்களுக்கு இது மச்சான்.
ம் எங்கள் சொந்தக்காரி தான்
ம்
கொடுத்தன வந்துட்டீங்களா வீட்டுக்கு?
கொடுத்தனா அதிலே தாங்க இது. முன்னே அதெல்லாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெளியே இழுத்து காட்டுனது அது வீடு. ஆனால் எல்லாரும் அப்படி தான் கேட்குறாங்க.
நான் கூட மச்சான் ஊர் தூரத்தை காணும் மச்சான்.
ஆ
இன்னும் இதுதான்
ஆ அது பத்து வருஷம் ஆகி போச்சு அந்த வீட்டுக்கு வந்து. அது முன்னாடி போய் கொஞ்சம் இழுத்து போட்டு கட்டுனது அவ்வளோதான்.
வெறும் கட்டி கட்டியே வருது.
நல்லா இருக்குது உழுவுல.
உருவல பயங்கரமாக நல்லா தான் இருக்குது.
ஆ
போட்டு இழுத்தாலையும் கட்டியே வருது, அருவாள் போட்டாலும் இது ஆகாது.
அப்படியே சுருக்கி சுருக்கி விடுதா மச்சான். அப்படியே பேசி போட்டோம்.
ஒரு தாவலை விட்டு ஒரு தாவலை விட்டு வச்சுட்டு மிஷின் வச்சு அடிச்சுட்டு மோட்டர் பிடிச்சி.
ஏய் வர ஏக்க நின்னுக்கானித்தவா
நானும் நல்லா பேசுகிறேன், கூப்பிடு.
அதனால பேசுறது கிட்ட பேசாதீங்க, தெரியாத புள்ளிய ஓரியா இருக்குது. நீ கூட கன்னடா பேசுற எனக்கு தான் தெரியுமா? கன்னடா பேசுறேன்.
எனக்கு தெரியுதா
ஆ, உனக்கு எல்லா வித்தையும் தெரியும், இதுதான் தெரியாதுன்னு இல்லை.
பேசுறதெல்லாம் புரியும், ஆனால் பேச வர்றது இல்லையே.
பேச கற்றுக்கணும், புரியுது பேச.
இந்த பேசிட கற்றுக்கிறதுக்கு என்ன நிமிஷம் பார்த்தா தெரியுமா? நான்
ம் சும்மா இல்லை பேச பேச இங்கே இருக்கிற தெலுங்கு ஊர் பூரா தெலுங்குல பேசுகிறாங்க, அது கற்றுக்க முடியல உன்னால்.
யாரு
எங்கள் மச்சான் குடியா குடியான்ற இங்கே இருக்கிறாங்களா?
ஏன் தெலுங்கு தெரியுது கன்னடா?
புலிகளோட சேர்ந்து தெலுங்கு கற்றுக்கணும் இல்லை.
இதில் போதிய மாமா இதையா போதியா?
ஆ
ஏ வாடா, வந்து
யா
போய் பாட்டி அங்கே பிடுங்கிக்கிறாங்க.
வந்து கொடுங்களா.
எனக்கு அது புறங்காவே தெரிஞ்சு கற்றுக்கணும்.
ಬರೋ, ಯಾವ್ದೋ ಒಂದು ಕೆಲಸ ಮಾಡ್ಬೇಕಲ್ಲ.
வார இல்லையே. ಊಟ ಆಯ್ತಾ? ಹಾಂ, ಆಯ್ತಾ?
ಆಯ್ತು,
ನೀರ್ಮಲ ಊಟ ಆಯ್ತಾ?
ಅಡುಗೆಲ್ಲ ಮಾಡಿದ್ರು.
ಹಾಂ,
ಇನ್ನು ಸ್ನಾನ ಮಾಡಬೇಕು, ಪೂಜೆ ಮಾಡಬೇಕು.
ಓಯ್.
ஸ்நானம் ಮಾಡಬೇಕಾ, பூஜை ಮಾಡಬೇಕಾ?
ಹಾಂ,
ஸ்நானம்னா குளிக்கணுமா, பூஜைன்னா பூஜை பண்ணுறது கோயிலில்.
குளிச்சுட்டு பூஜைலாம் ஒன்றும் பண்ணும்.
ಏನಣ್ಣ ಪೂಜೆ ಮಾಡಿ ಊಟ ತಿನ್ಬೇಕು. ಯಾಕ ನಿಮ್ಮ ಅಮ್ಮ ಅವರು ಬಂದಿಲ್ಲ?
அம்மா வரலையான்னு கேட்குறியா?
ಹಾ,
அது ஒன்று தான் புரியுது.
அம்மான்னு சொல்லாத, அப்புறம் வேறு மாதிரி சொல்லிஞ்சானா புரிஞ்சாது.
கன்னடாவிலையும் அம்மா தான், அம்மா தாய்.
ಮಮ್ಮಿ ನಿಮ್ಮ ತಾಯಿ
தமிழ்லேயும் அம்மா தான் தாய் தான், கன்னடாவிலையும் அம்மா தான் தாய் தான். அதுக்கு வேறு எதுவும் இல்லை.
ನಿಮ್ಮ ತಾಯಿ ಬಂದಿಲ್ಲ ಅಂತ ಕೇಳೋದು, ನಿಮ್ಮ ಅಮ್ಮ ಬಂದಿಲ್ಲ ಅಂತ ಕೇಳೋದು ಅಷ್ಟೇ.
ஆ நல்லா இருக்குது. உழுவுல ம் கொத்து கொத்தாக்குது பாரு அப்படி.
ಹ್ಞೂ ರೊಕ್ಕ ಕಲ್ಸಿ ಬರ್ಬೋದು ನಾನು.
ம் ம்
ಲೆಕ್ಕಾಚಾರ ಕೊಡಲ್ಲ. ಕೇಳಿದ್ರೆ ನೀನು ಇಸ್ಕೊಂಡು ಬಂದ ಇಸ್ಕೊಂಡು ಬಂದಿದ್ದವು ನೀವು ಹೆಂಗ ನಾನು ಕೊಡೋದು?
ம் ம் ம்
ಕೊಡೋದನ್ನೇ ಕಡಿಮೆನೇ ನೂರ ಐವತ್ತು. ಅದೇ ಎಷ್ಟು ಮಾತು ಮಾತಾಡೋದು ಜನ ಅವರು.
ಯಾರು?
ಇವ್ರ ತಾಯಿನೇ.
ಹಾಂ ಹ್ಞೂ ಹಾಂ
ಹೋದ ವರ್ಷ ಕಳ್ಕಾಯ್ತು ಹೋದೆ ನಾನು, ಸ್ವಲ್ಪ ಲೇಟ್ ಆಗ್ಬಿಟ್ಟು ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ. ಹತ್ತು ಎಲ್ಲ ಹಾಕಿದ್ದೆ ನಾನು.
ಹ್ಞೂ
ಅದಕ್ಕೆ ನೂ ನೂರ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಕೊಡ್ತಾ ಇದ್ದಾರೆ.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಕೊಡಬೇಕು.
ಮುನ್ನೂರ ಇರೋ ಕಾಸು ಕೊಡ್ಬೇಕಲ್ಲ. ಹಾಂ, ಕೊಡು, ಕೊಟ್ಟಿಲ್ಲ.
ಇವಾಗ ಮುನ್ನೂರು ರೂಪಾಯಿ ಆಯ್ತಲ್ಲ, ಮುನ್ನೂರು ರೂಪಾಯಿ ಎಷ್ಟು?
ಹಾಂ, ಮುನ್ನೂರನೇ, ಜಾಸ್ತಿ ಏನಿಲ್ಲ.
ಹ್ಞೂ
ನೋಡಿ, ಈ ಥರ ಬಂದರೆ ಏನು ಮಾಡೋದು ನಾನು?
ಹ್ಞೂ ಹ್ಞೂ
ಎಷ್ಟು ಹಾಕೋದು ಬಿಡು, ಏನು
ಅದೇನು ಮಾಡೋಕ್ಕಾಗ ನಂಗೆ ಹಾಕ್ಬಿಡಿ ಅಷ್ಟೇ.
ಈ ಕೆಲಸ ಬಂದಿದ್ವಾ?
ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಸ್ವಲ್ಪ ಕುಡಿಯೋಣ ಅಂತ ಬಂದೆ.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ ನಮಗೂ ಕೊಟ್ಟರು.
ಹ್ಞೂ
ಕೊಡೋಣ ಕೊಡ್ತಾರೆ ಕಣ.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ
ಅಲ್ಲಿ ರಾಮನಗರಲ್ಲಿ ಒಬ್ರು ಇದ್ದಾರೆ. ನಾನು ಇದೇ ಥರ ಕಳ್ಸೋದೆ ನಾನು.
ಹ್ಞೂ
ಅಣ್ಣ, ನಾನು ಕಾಸು ಕೊಡ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಒಂದು ಬರ ಕೊಡು ಅಂತ ಕೇಳಿದೆ.
ಹ್ಞೂ ಒಂದು ಒಂದಿದು.
ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾನೆ ಒಂದು ಸೊಂಬು.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ
ಅದಕ್ಕೆ ಇದು ಕಲ್ಲಿಲ್ಲ, ಕೆಲವನೇ. ಆವಾಗ ನಾನು ಅವ್ರ ಹತ್ರ ಹೋಗಲ್ಲ ನಾನು. ನಮ್ಮ ಹುಡುಗರು ಬೈತಾರೆ.
ಹ್ಞೂ ಸೂಪರಾಗಿದೆ, ಗೊತ್ತು ಗೊತ್ತಾಗಿದೆ ಕಾಯಿ அப்படி.
ಹಾಂ, ಚೆನ್ನಾಗಿದೆ, ತೊಂದ್ರೆ ಇಲ್ಲ. ಯಾವ್ದು ಈ ಥರ ಇಲ್ಲ.
ಹ್ಞೂ
ಉದಯ
ಯಾವುದು ಯಾ
ಉದಯ ಉದಯ ಇದು ಕಾಸು ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರಲ್ಲ, ಅಂಗಡಿ ಮಾಡ್ತಿದ್ದಾರಲ್ಲ.
ಗೊತ್ತು ಗೊತ್ತಿಲ್ಲ ನನಗೆ, ಗೊತ್ತಿಲ್ಲ. ಉದಯರಾಜ. ಹ್ಞೂ ಉದಯರಾಜ ಹೌದು.
ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம் வச்சுருக்கீங்களா?
ಹಾಂ வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு இரநூத்தி அறுபது கிலோ கருப்பட்டி பேக்கிங் இருக்குது. ஆல்ரெடி கொஞ்சம் பேக் பண்ணிட்டேன். சரி, ஒரு வீடியோ எடுத்து போடுவோமே அப்படின்னு இருக்கிறேன். இது எங்கே போகுதுன்னா புதுக்கோட்டை ஆரோக்கிய ஆயிலுக்கு போகுது. புதுக்கோட்டை ஆரோக்கிய ஆயில், முத் நாமக்கல் மோகனூரில் முத்துசாமி செக்கு ஆலைக்கு, அதுக்கப்புறம் கரூர் பொன்னுசாமி அவர் பேர், அவர் கடை பேர் தெரியல எனக்கு, நான் கேட்கவே இல்லை. அடுத்த வீடியோவில் வேணா கேட்டு சொல்கிறேன். கரூர்கார் யாருன்னா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவர் பேர் கடை பேர் வேணால் கேட்டு சொல்கிறேன். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஒரிஜினல் கருப்பட்டியை தேடி தேடி வாங்குறாங்க. அப்படிதான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னே வந்தவங்க எங்கே எங்கேயோ வாங்கி பார்த்துருக்காங்க. எங்கே வாங்கி பார்த்தும் செட் ஆக காணும். அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம எங்கள் ஃபேஸ்புக்கில் எங்கேயோ வீடியோ பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு ஒரு டைம் வாங்க ஆரம்பிச்சவங்க தான் இன்றைக்கி வரையிலும் வேறு எங்கேயும் போகிறதில்ல, நம்மக்கிட்ட தான் வாங்குறாங்க. ஏன்னா அவங்க நிறைய பேர் இடத்துல தேடி பார்த்துருக்காங்க, எங்கே பார்த்தாலும் கலப்படம் கலப்படம் கலப்படம். அதுக்கப்புறம் ஃபைனலாக கலப்படம் பண்ணாமல் விற்கிறவங்க இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்களுக்கு கிடைக்கல. அவங்க வாங்கின இடம் பூரா கலப்படமாக இருந்திருக்கு. அதனால இப்போது நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் நம்மக்கிட்ட கருப்பட்டி வாங்குறவங்க இன்றைக்கி வரைக்கும் கண்டினியூவாக வாங்குறாங்க. அவங்களாம் தேடி தேடி வாங்குறவங்க. இப்போ ஆரோக்கிய ஆயில் வந்துட்டு புதுக்கோட்டையில் ஒரு பல இடத்துல தேடி பார்த்துக்கிறாரு, எங்கேயுமே கிடைக்கலாம். ஃபைனலாக நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி வரையும் நம்மக்கிட்ட தொடர்ந்து வாங்குறாரு, ஒரிஜினலாக இருக்குதுன்றதுனால. புதுக்கோட்டையில் இருக்கிறவங்க ஆரோக்கிய ஆயில், ஆரோக்கியா ஆயில் கடை பேர், அங்கே போயிட்டு வாங்கிக்கோங்க. எண்ணெய் தரமாக கொடுப்பாரு. செக்கில் ஆட்டின எண்ணெய் குவாலிட்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும் அவர். ஏன்னா அவர் நம்ம கருப்பட்டி வாங்குறதே காம்ப்ரமைஸ் இல்லாமல் வாங்குறாருன்னா பார்த்துக்கோங்க, அப்பா அவர் குவாலிட்டி தரம் எப்படி எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு குவாலிட்டிக்குன்னு. அதனால நீங்கள் அவர்கிட்ட வாங்கிக்கோங்க. கருப்பட்டி கேட்டு பாருங்க எங்கே வாங்குறாங்கன்னு சொல்லுவார். அவருக்கு அந்த மாதிரி அங் அங்கே இருக்கிறவங்க புதுக்கோட்டையில் இருக்கிறவங்க அங்கே வாங்கிக்கோங்க. புதுக்கோட்டையில் இல்லை இப்போ நாமக்கல் சைடு இருக்கிறவங்க வந்து மோகனூர் அந்த பக்கம் எங்கன்னா உங்களுக்கு பக்கமாக இருந்துச்சுன்னா மோகனூரில் கூட வாங்கிக்கோங்க. மோகனூரில் எங்கன்னா ஞாபகம் பேர் மறந்து போச்சு பேர். மோகனூர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் நாமக்கல்லேருந்து போகிற வழியிலே அந்த ஊரை தாண்டி தான் குத்தாங்கல் மேடு. கரெக்ட், குத்தாங்கல் மேடில் தான் இருக்குது அந்த செக்காலை, முத்துசாமி செக்கு ஆலை, குத்தாங்கல் மேடு அந்த ஊர் பேர். அங்கே இருக்கிறவங்க நீங்கள் அங்கே வாங்கிக்கோங்க. கருப்பட்டி கூட நமக்கு நம்மளுக்கு தான் இருக்கும் அவர்கிட்ட. அவர் நம்ம வடிவேல் ஐயா, வடிவேல் ஐயா யாருக்கு தெரியும், அவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவர் இறந்துட்டார் போன வருஷம். அவருக்கு ஏதோ உடம்புல பிரச்சனை, இறந்துட்டார். அவர்கிட்ட அவர் தான் நம்மக்கிட்ட ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்தார் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னே. அவர் இறந்துட்டு கூட அந்த செக்கு ஆலையில் வந்து நம்மக்கிட்ட தான் கருப்பட்டி நம்மக்கிட்ட தான் போகுது. அவர் அவங்க தம்பி தான் மெயின்டைன் பண்ணுறாரு. அவங்க தம்பி கூட குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே பண்ணிக்கிறதில்ல. அவர் தரமான கருப்பட்டியெல்லாம் தேடி தேடி வாங்கிடுவாங்க. ஆயிடுச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து.
பக்கா அவங்கெல்லாம். அதுக்கப்புறம் கரூர்லேயும் பொன்னுசாமின்னு இருக்கார், அவரும் அப்படிதான். அவர் கார் எடுத்துன்னு வந்து வந்துடுவார் இவ்வளோ தூரம். நம்ம இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியும். கிருஷ்ணகிரி மாவட்டம் பருகூர், கொஞ்சம் உள்ள கிராமம், உள்ள கிராமம். இங்கே வந்துடுவார் அவர். நாமக்கல்ல சேகர் ஒருத்தர் இருக்கிறார், அவரும் வந்துடுவார். அந்த மாதிரி எங்கே கருப்பட்டி நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு டைம் வாங்கிட்டாங்கன்னா ம தேடி தேடி வருவாங்க. இன்றைக்கி வரையும் அப்படி தான் வராங்க. அதுக்கப்புறம் நம்ம குவாலிட்டி வந்து எப்படி இருக்கும்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, கருப்பட்டி கருப்பட்டி வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் சரி அனுப்புறங்க முகவரி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. கேட்டோம்னா கேட்பாங்க நிறைய பேர், அனுப்பிடுங்களா, கரெக்டாக அனுப்பிடுங்களா அப்படின்னு ஒன்றுக்கு பத்து டைம் கேட்பாங்க. ஏன்னா அவ்வளோ பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அந்த நேரத்தில். இப்போ வந்து கருப்பட்டி காசை வாங்கின்னு பொருள் அனுப்புறதில்ல. இப்போ கருப்பட்டின்னு இல்லை, மற்ற பொருள் கூட ஆர்கானிக் கூட அந்த மாதிரி அரிசி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் ஏமாற்றிருக்காங்க. அதனால பத் ஒன்றுக்கு பத்து டைம் கேட்பாங்க, அனுப்பிடுங்களா அனுப்பிடுங்களா அப்படின்னு. அவங்க எக்ஸ்பீரியன்ஸாக சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல வாங்கினேன் அப்படின்னு, பணம் கொடுத்தேன் பொருளே அனுப்பலை, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அந்த கேள்வியெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா அவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க. இப்போ எத்தனை ஏமாத்திரம் எத்தனை டைம் ஏமாற்ற முடியும்? இப்போ ஒரு டைம் பணம் கொடுக்குறோம், அவன் பொருளை கொடுக்காம ஏமாற்றிட்டான்னா திருப்பி அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட வாங்க போகிறாங்களா? அந்த மாதிரி ஒரு பத்து பேருக்கு ஏமாற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட யார் திரும்பி போக போகிறாங்க? அதுக்கு மேலே ஏமாற்ற முடியுமா? ஸ்டார்டிங்கில் சும்மா செலவுக்கு கிட்ட பசங்க அப்படி தான் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணி அதனால தான் அவ்வளோ டவுட்டாக கேட்டிருந்தது. அதுக்கப்புறம் அப்புறம் அந்த கேள்வி இப்போ குறைஞ்சி போச்சு, அந்த மாதிரி கேட்குறதில்ல. ஏன்னா அவங்க அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்க. அதனால இப்போல்லாம் அந்த மாதிரி அனுப்பிடுவாங்களா அப்படின்ற கேள்வி குறைஞ்சிட்டு இப்போ வந்து குவாலிட்டியாக இருக்குமா அப்படின்னு கேள்வி இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ட்ரெண்டில் போயின்னு குவாலிட்டி தான். அந்த கலப்படம் பண்ணி விற்கிறவங்க தான் இப்போ கொஞ்சம் ஏமாத்தின்னு இருக்காங்க. அவங்களும் அவங்க கொஞ்ச நாளில் ஒழிஞ்சு போயிடுவாங்க. எத்தனை நாளைக்கு ஏமாற்ற முடியும்? இப்போ ஒரு டைம் வாங்குறாங்க, குவாலிட்டி இல்லைன்னா ரெண்டாவது டைம் திருப்பி போவாங்களா? போக மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி காணாமல் போயிடுவாங்க கொஞ்ச நாள்ல அவங்களும். அவங்க கொஞ்ச நாளைக்கு அது கொஞ்சம் சிரமம், அவங்க கொஞ்சம் உரையாடணும். ஏன்னா இப்போ அவங்க தான் அந்த ரேட்டு குறைச்சி கொடுக்குறாங்கல்ல, அதனால் நிறைய பேர் குறைவான ரேட்டு கிடைக்குது அப்படின்ட்டு போகிறவங்க இருக்கிறாங்க. நிறைய எத்தனை நாளைக்கு போவாங்க? அவ்வளோ அவங்களும் கொஞ்ச நாளில் கலைஞ்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தரமான பொருள் எங்கே வாங்கினாலும் நம்பி வாங்கலாம், எந்த இடத்துல இருந்தாலும். உங்களுக்கு ஆல்ரெடி கருப்பட்டி வாங்குறாங்க அப்படின்னா குவாலிட்டியாகவே இருக்குது நாங்கள் வாங்குற இடத்துல அப்படின்னா நீங்கள் அதை கண்டினியூவாக வாங்கிக்கோங்க. இல்லை குவாலிட்டி இருக்கா இல்லை தெரில அப்படின்னு நினச்சிங்கன்னா, டவுட் இருந்துச்சுன்னா ஒரு டைம் நம்மக்கிட்ட கருப்பட்டி வாங்கி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குற இடம் கருப்பட்டியும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்குது, அப்போ அதுவும் ஒரிஜினல் தானே அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஆமாம் ஒரே மாதிரி இருக்குதுன்னா இப்போ ஒரிஜினலாக தான் இருக்கும் அது. அப்போ நீங்கள் அங்கேயே கூட கண்டினியூ பண்ணலாம். நம்மக்கிட்டே வாங்கி ஆகணும்னாலாம் ஒன்றும் இல்லை. என்னோடய நோக்கம் வந்து ஒரிஜினலாக கொடுக்கணும், அவ்வளோதான். நம்மக்கிட்ட இருக்குது, இருக்கிற பொருளை கொடுக்கலாமே, என்ன ஆகி போச்சு இப்போ?
இப்போ இந்த கருப்பட்டியை வந்து நம்மளா சாப்பிடுது பூராமா சாப்பிட முடியும். யாருக்கான ஒரு ஆளுக்கு இதுதானே ஆகணும். அப்படி தானே கொடுத்துன்னு இருக்குது காலங்காலமாக. இடைத்தரகர்கள் கொடுத்துன்னு இருந்தோம். இப்போ நேரடியாக விற்பனைக்கு வந்துட்டோம். அதனால் இப்போ நேரடி விற்பனையில் இருக்கிறதுனால நாங்களே கொடுக்குறோம். அதனால நீங்கள் உங்களுக்கு கருப்பட்டி எங்கன்னா ஒரிஜினலாக கிடைக்குதுன்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. இல்லை ஒரிஜினல் இல்லை டூப்ளிகேட் தான் இல்லாத வரைக்கும் வாங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் மேலே இருக்கிற நம்பருக்கு நான் அனுப்பி விட்றேன். சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை பக்கத்துலேயே இதே குவாலிட்டி பக்கத்தில் கிடைக்குதுன்னா அதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. அது கூட நம்ம நோக்கம் நல்ல பொருளை வாங்க, அவ்வளோதான். எங்கே வாங்கினா என்ன, எங்கே வாங்கினாலும் ஏதோ ஒரு மரம் பணம் ஏறி தானே போய் சேரப்போகுது அந்த பணம். அதனால நீங்கள் பார்த்துட்டு விருப்பம் போல் வாங்க. நம்மக்கிட்ட எப்படி கிடைக்கும்னா, நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்க்ரீன் மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற அட்ரஸுக்கு அனுப்பி விட்ருவேன். மினிமம் மூணு கிலோ, மூணு கிலோலேருந்து கொடுக்குறேன் மினிமம்மு. மூணு கிலோ போட்டு விட சொன்னால் போட்டு விட்டுருவேன். ஏன்னா நம்ம இங்கே கிராமத்தில் இருக்கிறது, இங்கேருந்து ஒரு டவுனுக்கு எடுத்து போய் பார்சல் போடணும். அதனால கொஞ்சம் ஒரு மூணு கிலோ இருந்தால் தான் நம்ம போயிட்டு வர்றதுக்கு செலவுக்கு சரியாக இருக்கும். ரொம்ப கம்மின்னா அந்த ஒரு கிலோ அரை கிலோலாம் நம்மளால் எடுத்துன்னு போக முடியாது. அவ்வளோ தூரம் போயிட்டு வர செலவு கூட பத்தாது, போயிட்டு வர பெட்ரோல் செலவு கூட பத்தாது. அதனால நீங்கள் மினிமம் மூணு கிலோ அந்த மாதிரினா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கரண்ட் வேறு போயிடுச்சு. சரி இருங்க, கரண்ட் வரட்டும், கண்டினியூ பண்ணலாம்.